Bibi Dalair Kaur பெயரைப் போலவே அவர் ஒரு துணிச்சலான வீராங்கனை. சீக்கியர்களின் நம்பிக்கையை காக்க தன் வாழ்க்கையே அர்ப்பணித்தவர். கவுரின் பெருமைக்குரிய கதை சீக்கிய வரலாற்றில் முக்கியமானது. Bibi Dalair Kaur ஒரு பயிற்சி பெற்ற கால்சா போராளி மற்றும் குரு கோவிந்த் சிங்கின் சீடராக இருந்தார். குரு கோவிந்த் சிங் Bibi Dalair Kaur அவர்களுக்கு அனந்தபூர் சாஹிப் கோட்டையை பாதுகாப்பதற்கான பொறுப்பை அளித்திருந்தார். தலேர் கவுரின் கதை சீக்கிய வரலாற்றில் மிக முக்கியமானது. ஒரு சமயம் முகலாயர்கள் அனந்தபூர் சாஹிப் கோட்டை மீது தாக்குதல் நடத்தினர். அந்த நேரத்தில் தலேர் கவுர் பெண்களுடன் இணைந்து போராடினார். எதிரிகள் சீக்கியர்களை ஒடுக்கும் முயற்சியில் இருந்தபோது Bibi Dalair Kaur பயமற்ற நெஞ்சத்துடன் போரின் மையத்திற்கு சென்றார். பெண்களுடன் இணைந்து எதிரிகளை வீழ்த்தினார். அந்த நேரத்தில் அவர் தன்னம்பிக்கையின் மூர்த்தியாக இருந்தார். Bibi Dalair Kaur வீரகதி அடையும் முன் அவர் தனது படையுடன் சேர்ந்து நூற்றுக்கணக்கான முகலாய சிப்பாய்களை வீழ்த்தினார். Bibi Dalair Kaur நம்மை எல்லாம் பயமற்றவர்களாக இருக்க சொல்கிறார். அவர் பெண்களின் சக்தியை உலகிற்கு எடுத்து காட்டினார். நம்பிக்கையும் துணிச்சலும் தான் வெற்றியின் அடிப்படை என்பதை அவர் வாழ்க்கை நிரூபிக்கிறது.